அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோட வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்று ஒரு மேலும் சிறப்பு வாய்ந்த பெருமாள் ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இந்த பெருமாள் கோயில் பாத்தீங்கன்னா இரண்யாட்சகன் என்னும் அசுரனால் பூமாதேவிக்கு ஏற்பட்ட பிரச்சனையை தீர்த்து வைத்தவர் இந்த ஆலயத்துல இருக்க பெருமாள். அதனால இவரை வையம் காத்த பெருமாள் அப்படின்னு அழைக்கிறாங்க. பூமி சம்பந்தமான எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, நிலம் சம்பந்தமான எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்த ஆலயத்துல இருக்க பெருமாளை வந்து நீங்க தரிசனம் பண்ணீங்கன்னா அதுல இருந்து நிச்சயம் தீர்வு கிடைக்கும் அப்படின்றது இந்த ஆலயத்தோடைய ஒரு தொன்மையான நம்பிக்கையாக இருக்கு. இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய பெருமாள் பாத்தீங்கன்னா கையில் செங்கோல் ஏந்தி காணப்படுகிறார். மேலும் இந்த ஆலயம் பாத்தீங்கன்னா ராணி மங்கம்மாவால் திருப்பணி செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்ட ஆலயம். மேலும் பல சிறப்பு அம்சங்கள் கொண்ட இந்த ஆலயத்தை பத்தின முழு தகவல் இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்க இருக்கிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு முழுமையா பாருங்க. அதே சமயத்துல நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த பெருமாள் ஆலயம் பார்த்தீங்கன்னா ஜெகத்ரட்சகப் பெருமாள் அப்படின்ற திருநாமம் கொண்டு எம்பெருமான் மகாவிஷ்ணு நின்ற கோலத்துல அருள் புரியும் ஒரு அற்புதமான ஆலயம். அது மட்டும் இல்லாம பெருமாளின் மங்கள சாசனம் பாடப்பெற்ற 108 திவ்ய தேசத்துல இந்த ஆலயம் பாத்தீங்கன்னா 8வது திவ்ய தேசமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். இந்த ஆலயத்துல குடிகொண்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணனை போற்றி திருமங்கை ஆழ்வார் பாத்தீங்கன்னா 10 பாசுரம் பாடியிருக்காரு இந்த ஆலயத்துல. இந்த ஆலயம் பாத்தீங்கன்னா திருக்கூடலூர் அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கூடலூர் பாத்தீங்கன்னா திருவையாறுல இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலையும் கும்பகோணத்துல இருந்து 22 கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்துல குடிகொண்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணன் ஜெகத்ரட்சக பெருமாள் அப்படின்னு வையம் காத்த பெருமாள் அப்படின்ற திருநாமத்துல அருள் புரிகிறார். தாயார் பாத்தீங்கன்னா புஷ்பவல்லி தாயார் அப்படின்ற திருநாமம் கொண்டு எழுந்தருளி அருள் காட்சி புரிகிறாங்க. இந்த கோவில் காலையில 7:30 மணில இருந்து மதியம் 12 மணி வரைக்கும், மாலையில பாத்தீங்கன்னா 4 மணில இருந்து 7:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். நாம் இந்த ஆலயத்துல முதல்ல பாத்தீங்கன்னா தாயார் சன்னதிக்கு சென்று தாயாரை வழிபாடு பண்ணிட்டு ஆலயத்தை முழுமையா வலம் வரும்போது இறுதியாக பெருமாள் சன்னதிக்கு வந்து பெருமாளை தரிசனம் பண்ண இருக்கும். பெருமாள் ஆலயத்துக்கு சென்றால் தரிசிக்கும் முறை இதுதான் அப்படின்னு ஒரு ஆலயத்துல எனக்கு சொன்னாங்க. ஸோ அதுல இருந்து நான் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அந்த வகையில தான் இந்த வீடியோவையும் அமைச்சிருக்கேன். இப்ப நம்ம தாயார் சன்னதிக்கு வந்துட்டோம். தாயாரை மனமாற எல்லாரும் தரிசனம் பண்ணீங்க. மிக விரைவில் நேரில் வந்து இந்த ஆலயத்தில் தரிசிக்கும் பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டு தரிசனம் பண்ணுங்க. இதை தொடர்ந்து நம்ம ஆலயத்தின் வரலாற்றை பார்க்கலாம் வாங்க. இரண்யாட்சகன் என்னும் அசுரன் ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா பூமாதேவியுடன் சண்டையிட்டு பூமியை பாதாள உலகத்துக்கு எடுத்து சென்று மறைத்து வைத்து விடுகிறான். எனவே பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பாதாளத்துக்குள் சென்று அவளை மீட்டு, அதாவது பூமாதேவியை மீட்டு வந்தார். பெருமாள் இத்தலத்தில் தரையை பிளந்து பாதாள உலகம் சென்று அருகில் உள்ள ஸ்ரீமுஷ்ணத்தில் பூமாதேவியை மீட்டு வெளியில் வந்தார் என தல வரலாறு கூறுகிறது. இதனை உணர்த்தும் விதமாக திருமங்கையாழ்வார் இத்தலத்தை புகுந்தனூர் என்று சொல்லி மங்களசாசனம் செய்துள்ளார். வையகத்தை, அதாவது பூமியை காத்து மீட்டு வந்தவர் என்பதால் இந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணனை வையம் காத்த பெருமாள் அப்படின்னு அழைக்கிறாங்க. மேலும் இத்தலத்தில் பெருமாள் தன் கையில் புறப்படுவதற்கு தயாராக இருக்கும் நிலையில் பிரயோக சக்கரத்துடன் இருக்கிறார். மேலும் இந்த ஆலயத்தில் கூடிக்கொண்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணன் மீது அம்பரீஷன் என்னும் ஒரு மன்னன் பார்த்தீங்கன்னா தீராத பக்தி கொண்டவரா இருக்கிறார். எந்த அளவுக்கு பக்தினா தன் படைகள் மீது காட்டும் கவனத்தை விட பல மடங்கு இந்த ஆலயத்தில் குடிக்கொண்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணன் மீது கொண்ட பக்தியில் அவர் ஆழ்ந்திருந்திருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. இதனால் எதிரி நாட்டு மன்னர்களிடம் தன் நாட்டையும் இழந்திருக்கிறார். ஆனாலும் அவர் கவலைப்படாம எப்போதும் மகாவிஷ்ணுவின் திருநாமத்தை உச்சரித்து கொண்டே இருந்திருக்கார். அவருக்காக விரதங்கள் இருப்பதிலே கவனமாகவும் இருந்திருக்கார். ஒரு சமயம் அவர் ஏகாதசி விரதம் இருந்த போது துர்வாச மகரிஷி அவரை பார்ப்பதற்காக வராரு. விரதத்தில் மூழ்கி இருந்ததால் மன்னர் துர்வாசரை கவனிக்கவில்லை. அம்பரீஷன் தன்னை அவமதிச்சதாக எண்ணி துர்வாசர் அவனை சாபமிட்டு விடுகிறார். துர்வாசரின் கோபத்துக்கு ஆளான அம்பரீஷன் மனம் வருந்தி மகாவிஷ்ணுவை வேண்டி நிற்க தன் பக்தனை காக்க மகாவிஷ்ணு துர்வாசர் மீது சக்கராயுதத்தை ஏவுகிறார். சக்கராயுதம் துர்வாசரை விரட்ட அவர் மகாவிஷ்ணுவை சரணடைகிறார். இந்த ஆலயத்துல தான் செய்த தவறுக்கு மன்னிப்பும் கேட்டு மகாவிஷ்ணுவை வேண்டி நிற்க மகாவிஷ்ணு அவருக்கு, அதாவது துர்வாசருக்கு மன்னிப்பும் அருள்கிறார். இதனால் இந்த ஆலயத்தில் கூடிக்கொண்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணனை வழிபடுபவர்களுக்கும் அவனுடைய திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டிருப்பவருக்கும் அவர் கையில் இருக்கும் சக்கரமே பாதுகாப்பாகவும் இருக்கும், அவர்களை நல்வழி நடத்தும் என்பது இந்த ஆலயத்துடைய ஒரு தொன்மையான நம்பிக்கையாக இருந்து வருது. நந்தக முனிவரும் தேவர்களும் ஒன்று கூடி இரண்யாசுரன் கொடுமையிலிருந்து இந்த பூலோகத்தை காக்க மகாவிஷ்ணுவை வேண்டி நின்றதால் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கும் ஊரானது திருக்கூடலூர் என பெயர் பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் மூலவரான ஸ்ரீமன் நாராயணன் ஜெகத்த ரட்சக பெருமாளை எல்லாரும் மனமாற தரிசனம் பண்ணுங்க. மூலவருக்கு அருகே இருக்கும் உற்சவர் கையில் செங்கோல் ஏந்தி காணப்படுவது இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பாகும். மேலும் இந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் பெருமாள் பாவம் போக்கும் பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுறார். உலகில் உள்ள புண்ணிய நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பார். அந்த நதிகள் எல்லாம் காவிரியில் சேர்ந்து தங்கள் மீது உள்ள பாவங்களை போக்கிக் கொள்ளும் என்பது ஐதீகம். இவ்வாறு மொத்த பாவங்களையும் சேரப்பெற்ற காவேரி தன் பாவங்களை தீர பிரம்மனிடம் போயிட்டு வழி கேட்கிறாங்க.
அதற்கு பிரம்மதேவர் பூலோகத்தில் உள்ள இத்தலத்துக்கு வந்து பெருமாளை வழிபாடு பண்ணால் பாவங்கள் நீங்கும் என்றார் அப்படின்னு சொல்லப்படுது. அதன்படி காவேரி இத்தலத்து பெருமாளை தன் வேண்டி நின்று தன் பாவங்களை அத்தனையும் போக்கிக் கொண்டாள் அப்படின்னு இந்த ஆலயத்துக்கு இன்னொரு வரலாறும் உண்டு. இந்த அற்புதமான ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.